யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் France பொன்லூத் கொம்லூத் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த கந்தையா கதிர்காமநாதன் அவர்கள் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கந்தையா ஹிமாரஹாமி தம்பதிகளின் அன்பு மகனும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான ஐயாத்துரை பூமணி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், மல்லிகா தேவி அவர்களது அன்பு கணவரும், நிரஞ்சலா, முருகதாஸ், அனுலா, சசிலா ஆகியோரது அன்பு தந்தையும், அகிலன், நிக்கோலா ஆகியோரின் பாசமிகு மாமனும், ஃப்ளோரின், மைவா, ஆர்த்தி, நீல், சியானா, பிரவீன், ஆக்சல், கஜல் ஆகியோரின் பாசமிகு பேரனும், குணரட்னம், காலம் சென்ற செல்வி கந்தையா, கைலைநாதன், கனகரட்னம் ஆகியோரது அன்பு சகோதரரும், ராஜலிங்கம், வனிதாதேவி, ரஞ்சினி தேவி, சரஸ்வதி, லோகேஸ்வரி, காலம் சென்ற ஸ்ரீலிங்கம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.